நான் பெரிதும் நேசிக்கிற அன்பு பிள்ளை, மிக யதார்த்தமாக பேசக்கூடிய நல்ல பேச்சாளர் Annamalai_chinnanchetty கன்றமாணிக்கம் அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
மைக்கை பிடிச்சோனே இவனும் பாடலாம் நம்மளாம் ஓடலான்னு யாராச்சும் நினச்சிருந்தீங்கன்னா அப்படி நான் உங்களை ஓட வைக்க மாட்டேன். இதை பதிவு செஞ்சுக்கிட்டு, மாணிக்க நாச்சியவள் மாணிக்க நாச்சியவள் மாண்பாய் வீட்டிருக்கும் அழகிய ஊராம் கன்றமாணிக்கம் தனில் பிறந்து கோ நாச்சி செய்கின்ற மீனாட்சி பவனி வரும் மதுரையம் பதியில் வளர்ந்து டாக்டர் முத்தழகப்ப செட்டியார் காமாட்சி ஆட்சி இவர்களால் வளர்க்கப்பட்ட கனிவான பேரன் இந்த அண்ணாமலை சின்னாஞ்செட்டியின் அன்பான வணக்கங்கள்.
ஆ
அஞ்சு வகை கனியெடுத்து அமுது செய்வோம், ஆறுமுகன் மேனியிலே தொழுது பொய்வோம், கொஞ்சம் மொழி குமரனுக்கு பூக்கள் கொய்வோம், கூறுமினை சொல்லெடுத்து பாக்கள் நெய்வோம், தன்னாரும் பழனிமலை நடந்து செல்வோம், சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம், கண்ணான முருகனையே கண்டு மகிழ்வோம், கருணை மலை பொழிய வேண கெஞ்சி கேட்போம்.
ஆ ஆ
எல்லாமல்ல எம்பெருமான் பழனி ஆண்டவரின் பாதம் தொட்டு என் மனதிற்கு மிகவும் நெருக்கமான நடுவர் பெருந்தகையை வணங்கி பக்தியில் முக்தி அமர்ந்திருக்கும் எதிரணியினருக்கும் தொண்டு உள்ளத்தால் கரைந்தே அமர்ந்திருக்கும் என் அணியினருக்கும் வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு என் வாதத்திற்குள் செல்கிறேன். இன்னொன்னு, நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க அக்காக்காக. ஏன்
எதிரணிக்கு கைதட்டு வாங்கி கொடுக்கிற தொண்டை கூட தம்பி செய்கிறான்.
எதுக்கு இந்த தொண்டு இப்ப நான் தேவை நீங்க சொல்றேன்னா, எல்லா தொண்டர்களை பத்தி பேசிட்டு பக்தின்னு முடிச்சாங்க பாத்தீங்களா, அங்க இருக்காங்க அக்கா.
பூசலாரு சிறு தொண்டரு.
அப்போ தலைப்பு என்ன? கடவுள் நம்ம ஈஸியா சொல்லுவோம், எல்லாருக்கும் புரியுற மாதிரி. கடவுளை ஈஸியா போய் அடையணும்ப்பா, இதுக்கு என்ன தேவை? பக்தியா தொண்டா? சிம்பிள், ரைட்டா? என்னென்னமோ பாடல்லாம் பாடி, எனக்கு பாட தெரியாது, நான் பாட மாட்டேன். சரி, அப்பெல்லாம் பாடல்லாம் பாடி அக்கா பக்தியில பேசிட்டு போயிட்டாங்க. நான் கேட்குறேன், கடவுளை கும்பிடுறது மட்டும் அங்க பக்தி சொன்னாங்க. தேசபக்தி காந்தி, எல்லாருக்கும் காந்தி மகானை பத்தி தான் தெரியும், யாருக்குமே எல்லா வீட்டில் இருக்க கதிரேசன் செட்டியாரை பத்தி தெரியவே தெரியாது.
அப்படி வா.
ஏன்னா பக்தினா என்ன? அன்பு செலுத்துதல், காதல் பண்ணுதல், கருணை உள்ளம், இது எல்லாமே சேர்ந்ததுதான் பக்தி.
ஆமா.
அது எதிரணி தெரியவே தெரியாது. ஒன்லி கடவுளை கும்பிடுறதாங்க என்னைய பொறுத்த வரைக்கும் பக்தி அப்படின்னு நினைச்சிருக்காங்க. கிடையாது. கணவன் மனைவி எடுத்துக்கோங்க. இப்ப எந்த கணவன் மனைவி காதல் பண்றாங்க, கருணை காட்டுறாங்க எனக்கு தெரியல. நான் பாக்குறேன், எங்க வீட்டு எகுத்த வீட்டுல ஒரு ஆச்சி செட்டியார் இருக்காங்க. அந்த ஆச்சி சொல்லுது, உங்க பரம்பரையை பத்தி எனக்கு தெரியாதா? கோயில்ல உண்டை கட்டி வாங்கி தின்ன பரம்பரை தானே உங்க பரம்பரை.
செட்டியார் சும்மா இருப்பாரா? எங்க பரம்பரையாச்சு டீசெண்டா உண்டை கட்டி வாங்குச்சு, அதை புடுங்கி தின்ன பரம்பரை தானே உங்க பரம்பரை. இதை பார்த்துக்கிட்டே இருந்த பையன் என்ன பண்ணா, அடுத்த நாள் அந்த ஆச்சியோட அப்பச்சி வராரு. யாரா வந்திருக்கா? இந்த உண்டை கட்டி வாங்கி புடுங்கி தின்னார்ல அவர் தான் வந்திருக்காரு. அப்போ இப்படி இப்படி ஒரு பக்தி. நீங்க வந்து இப்படிதான் பக்தி செலுத்துறீங்க. எங்க முதலாளி வந்து தொழிலாளிக்கு பக்தி செலுத்துறாங்களா? கிடையாது. தொழிலாளி முதலாளிக்கு எப்படா அவன் குழிக்குள்ள விழுவேன், நம்ம எப்படா முதலாளிலாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்கேயுமே பக்தியே கிடையாது. நண்பர்கள் இடத்துல பக்தி இருக்கா? கிடையாது. ஏன்னா இப்போ எங்க கார்பரேட், நான் கார்பரேட்ல ஒர்க் பண்றதுனால சொல்றேன், எவனையும் நம்பாத, அதான் முதல் கார்பரேட் ரூல்ஸ். இது பக்தியா? கிடையாது. கடவுளை கும்பிடுறது மட்டுமே பக்தி கிடையாது. நம்ம வாழ்நாள்ல எதெல்லாம் கூட வருதோ அது எல்லாமே பக்தி. அதுக்கான விளக்கத்தை கொடுக்கவே இல்லை. சரி, எங்க தொண்டுக்கு வருவோம். உங்களோட பக்தி இன்னொன்று எப்படிமா இருக்கும்? போய் அம்பாளை கும்பிடுறது நல்லா கும்பிடுறீங்களா? கிடையாது. அம்பாள் எத்தனை சவரன் நகை போட்டிருக்காங்க? நம்ம செட்டியாட்ட சொல்லணும், இந்த மாடல் நமக்கு மட்டும் அந்த பையன் காட்டவே இல்லையே. அப்புறம் இன்னொரு நம்ம செட்டியார்களோட பக்தி பார்த்தீங்கன்னா, புது பேட்டா செருப்பு வாங்கியிருப்பாரு. அவர் இங்க வெளியில போட்டுட்டு
தம்பி அண்ணாமலை, போன கும்பாபிஷேகத்துல அம்பாளை பார்த்து அக்கா போட்டதுதான் இது.
அம்பாளோட பெருசா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம செட்டியாரோட பக்தி எப்படிமா இருக்கும்? கோயில் வாசல்ல புது பேட்டா செருப்பு, நம்ம சாமியை கும்பிடுறதா இல்ல தீபத்தை தொட்டு கும்பிடுறதா செருப்பை பார்க்கறதா, ஒரு கண்ணை மூடிட்டு செருப்பு இருக்கா? இருக்கு இருக்கு. இப்படிலாம் பக்தி செஞ்சுதான் உங்க பக்தியை வளர்க்கணும்னா அவசியமே கிடையாது. ஆனா தொண்டு எப்படி தெரியுமா? நீங்க இப்படி கடவுளே கும்பிட வேணாம், கடவுளா உங்களை தேர்ந்தெடுத்து யாரை ஒருவர் கடவுள் தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்தான் மிக சிறந்த தொண்டர். கடவுளை கும்பிடவே வேணாம். கடவுள் அண்ணன் அருமையா சொன்னாங்க, பக்தி நம்மளை கடவுளிடத்தில் சேர்க்கிறது, தொண்டு கடவுளை நம்மளிடத்தில் சேர்க்கிறதுன்னாங்க. நான் இன்னும் ஒரு படி மேல சொல்றேன். கடவுள் நீங்க தொண்டு செஞ்சீங்கன்னா கடவுள் உங்க வீட்டு வாசல்ல வாட்ச்மேனா இருப்பாருங்க.
ஆஹா,
இதுக்கு மேல சிறந்தது எதுவுமே கிடையாது. என்னன்னா,
அழகான ஓமை தம்பி. அவனருளாலே அவன்தாள் வணங்கி.
அன்னை தெரசா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அன்னை தெரசா அவ்வளவு பெரிய பக்திமான்லாம் கிடையாது. ஆனா எதனால அவங்களுக்கு வந்து நோபல் பரிசு கிடைச்சிச்சு? அவங்க செஞ்ச மிகப்பெரிய தொண்டுனால தான் கிடைச்சிச்சு. ஏன்னா தொடவே அவ்வளோ அருவருப்பத்தக்க மனிதர்களையும் தொட்டு அவங்களுக்கான மருத்துவ சேவையை பண்ணாங்க தெரியுமா அன்னை தெரசா.
அழகு.
அங்க இருக்குங்க அவங்களோட தொண்டு உள்ளம்.
அன்னை தெரசா பக்திமானும் இல்லை, பெரிய சக்திமானும் இல்லை. ஆனால் தொழுநோயால் வாடி கிடந்தவர்களை எல்லாம் எந்த அருவருப்பும் இல்லாமல் தொட்டு தூக்கினாள். அதனாலதான் பார்த்திபன் என்ற நடிகர் கிறுக்கல்கள் நூல்ல எழுதினா, அவள் கருவுற்றிருந்தால் ஒருத்திக்குத்தான் தாய், கருணை ஊற்றிருந்ததால் உலகத்திற்கே தாயானால் அன்னை தெரசா. அழகுடா.
நம்ம எப்படி படியேறப்பா படியேறு, பழனி மலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு, பலபடியாக முன்னேறு, ஒருபடி ஏறிட முருகனவன் உயர்படியில் நம்மை ஏற்றிடுவான், மறுபடி மறுபடி மலையேற மலைக்கும்படி நம்மை மாற்றிடுவான்.
அழகுடா அழகுடா.
400 வருஷங்களுக்கு முன்னாடியே பழனிக்கு பாத யாத்திரை போன காவடி எடுத்த குடும்பம் வந்து நகரத்தார் குடும்பம் இல்லையா?
அழகு அழகு.
ஆனா இதை விட சிறந்தது என்னன்னு தெரியுமா? அந்த போறாங்கல்ல, காவடி எடுக்க போறாங்க, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நடையா நடந்து போறாங்க. இந்த சர்வீஸ் டீம்னு ஒண்ணு வரும். நம்ம காவடி எடுக்கிறத பத்தி பேசுறோம், பல ஆன்மீக பாடல்கள் பாடுறோம், பக்தியை பத்தி பேசுறோம். ஆனா அந்த சர்வீஸ் பண்ற டீமை பத்தி யாருமே பேசல. அவங்க செய்யற தொண்டு உள்ளம் தவிர எதுவுமே காவடி எடுக்கிறதை விட சிறந்தது காவடி எடுத்தவங்களுக்கு தொண்டு செய்யறது.
திருநீற்று காப்பு அதை விடவா அழகு.
என்னன்னா போய் காலை கொடுத்தோனே அந்த காவடிக்காரவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் அமுக்கிறியாப்பா, இன்னும் கொஞ்சம் அமுக்கிறியாப்பான்னு முருகனே நம்ம கிட்ட எனக்காக நீ சேவை செய்டான்னு கேட்கிற மாதிரி இல்லைங்க இருக்குது.
அருமை அருமை தம்பி.
ஏன்னா எல்லாமே யாரெல்லாம் இந்த முருகனுக்கு சேவை செய்யறாங்களோ, முருகனா வந்து நம்மளை தேர்ந்தெடுக்கணும். நம்ம போய் கடவுள்கிட்ட இதை கொடு அதை கொடு, சுயநலங்க. பக்தின்றது முற்றிலும் சுயநலம், தொண்டுன்றது முற்றிலும் பொதுநலம்.
அற்புதம். இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். ஏற்கனவே ஒரு கேள்வி இருக்கு. நாம் இறைவனை அடைவது, இறைவன் நம்மை அடைவது. பக்தி என்பது சுயநலம், தொண்டு என்பது பொதுநலம். ரெண்டையும் உடைக்கணும். அடுத்து நாராயண கோவிந்தன் தயாரா இருக்கணும்.
குன்றக்குடி அடிகளார் என்ன பண்ணுவார்னா, எல்லாமே எல்லா குரு பூஜையும் குன்றக்குடியில் நடக்கும். கண்ணப்ப நாயனார் குரு பூஜைனா குன்றக்குடி அடிகளார் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவர் மிகச்சிறந்த பக்திமானா இருந்திருந்தா ஒன்லி குரு பூஜை மட்டும், வெறும் குரு பூஜை மட்டும் நடத்திட்டு அவர் அந்த குரு பூஜையை முடிச்சிருக்கலாம், பூஜையை மட்டும் நடத்திட்டு. ஆனா ஒரு படி அவர் தொண்டுள்ளம் எப்படிமா இருக்கு? கண்ணப்ப நாயனார் குரு பூஜைனா நான் ஒரு கண்தான முகாமோ இல்ல கண் பரிசோதனை முகாமோ எல்லாம் நான் செய்வேன். ஏன்னா கண்ணப்ப நாயனார் பேரை வைத்து உங்களுக்கு தொண்டு செய்யறதாங்க குன்றக்குடி அடிகளார் நமக்கு சொல்லி கொடுத்தது.
அழகு அழகு தம்பி.
இதுல இல்லையா தொண்டுள்ளம்? எங்க
ஆறே நாள் திண்ணன் என்ற வேடனாக பிறந்தவன் பெரிய புராணத்துடைய வரலாற்றிலேயே சிவபெருமான் திருவடியை மிக குறைந்த நாட்கள்ல ஆறே நாள்ல அடைந்தவன் தான் திண்ணனாய் இருந்த கண்ணப்பன். அது யாரு? துண்டல்லவா? அழகுடா.
நம்ம உலகத்துக்கே கண்தானம்ன்ற கான்செப்டை முத முத அறிமுகப்படுத்தினதே கண்ணப்பன் தான். ஏன் சொல்றேன்னா, கண்ணப்பனை சிவன் அப்பான்னு கூப்பிட்டாராம். யாரையுமே அப்பான்னு கூப்பிடல, கண்ணப்பனை அப்பான்னு கூப்பிட்டுருக்காரு. ஏன் அப்பான்னு கூப்பிட்டாருன்னா, அப்பாவோட கேரக்டர் எப்படிமா இருக்கும், அப்பாவோட குணம் எல்லா வீட்லயும் இருக்க தெரியும். எனக்கு ஒன்றும் கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, ஆனா என் பிள்ளைக்கு எல்லாம் கிடைச்சிடணும். நான் வந்து காரே பார்த்ததில்ல, ஆனா என் மகன் கார்ல போகணும்னு ஆசைப்படுறானா நான் அவனை கார்ல கூட்டிட்டு போகணும் நினைக்கக்கூடிய குணம் அப்பாவுக்கு இருக்கும். அதான் சிவனே கண்ணப்பனை அப்பான்னு கூப்பிட்டாரு. ஏன் தெரியுமா? எனக்கு கண் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனா உனக்கு கண் இல்லாம உன் கண்ணுல குருதி வடியுது, அதை பார்த்து என் மனம் பொறுக்கவில்லைன்னு இருப்பாங்க கண்ணப்பன். இதை விடையாங்க மிகச்சிறந்த தொண்டுக்கு உதாரணம் வேணும்.
ராமானுஜர் ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தோட விளக்கத்தை கேட்கறக்காக 18 முறை திருக்கஸ்தூர் நடந்திருக்காரு. அந்த விளக்கம் யாருக்கு தெரியும்னா திருக்கஸ்தூர் நம்பின்றவருக்கு தான் தெரியும். இவர் 18 முறை நடந்திருக்காரு. பாவம் நம்பியே பரிதாபப்பட்டு ரொம்ப நடக்கிறான் ராமானுஜன். நம்ம இந்த ஒரு முறை சொல்லிடுவோம். இவர் ஒரு வந்து கண்டிஷன் வைக்கிறார் ராமானுஜத்துக்கு, நீ இந்த ஓம் நமோ நாராயணாவோட 7 எழுத்து மந்திரத்தோட நான் பொருளை உன்கிட்ட சொல்றேன், எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்றேன், ஆனா நீ வெளியில போய் சொன்னீன்னா நீ இறந்துருவ, உனக்கு சாவு நிச்சயமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே ஓம் நமோ நாராயணாவுடைய மந்திரத்தை அனைத்துமே திருக்கஸ்தூர் நம்பி வந்து ராமானுஜருக்கு சொல்றாரு. இதை கேட்ட ராமானுஜம் அவருக்குள்ளே வச்சிருக்கலாம். அவர் ஒரு மிகச்சிறந்த பக்திமான், அவரை விட பக்தியில சிறந்தவர் யாருமே கிடையாது. ஆனா அவரோட தொண்டு எப்படிமா இருந்துச்சு? நம்ம மட்டும் வச்சிருந்தா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பக்தின்றது சுயநலம், நம்ம மட்டும் வச்சுக்காம எல்லார்ட்டையும் சொல்லணும்னு நினைச்சு ஒருபடி மேல போய் என்னமா பண்ணாரு? இதுக்கு அப்புறம் தான் நீங்க கை தட்டணும். கோயில் மேல வேகமா ஏறினாரு, கோவில் கோபுரத்துக்கு ஏறினாரு. ஏன் கோயில் கோபுரத்துக்கு ஏறினாரு? அங்க இருந்து மக்கள் எல்லாருக்கும் சொன்னா எல்லாருமே இந்த ஓம் நமோ நாராயணான்ற மந்திரத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் தான். அவர் உயிரை பத்தி மட்டும் அவர் பக்திமானா இருந்திருந்தா நான் இறந்துருவேன், யாருக்குமே இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு பக்திமானா இருந்திருந்தா நினைச்சிருக்கலாம். ஆனா அவர் ஒரு தொண்டுள்ளம் கொண்டவரா இருந்தனாலதான் மேலே ஏறி உலகத்துக்கே தெரிவிச்சாருன்னா எப்பேற்பட்ட தொண்டுள்ளம்.
அழகழகு. பக்தியிலே இருந்து ஒருபடி மேலே சென்று தொண்டு செய்ததால் தான் திருக்கோஷ்டியூருக்கு இன்று நாம் பல படி ஏறி சென்று அந்த இடத்தை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம்.
இவ்வளவு வேணாங்க, மனுஷங்களை பத்தியே நம்ம பேச வேணாம். ஒரு ஐந்தறிவு நமக்கு பசு. நம்ம முன்னாடிலாம் வந்து கால்நடை வளர்க்குறது நகரத்தார் வீட்லேயோ எல்லார் வீட்லேயோ ஒரு பழக்கமாக இருந்துச்சு. இப்போலாம் வந்து எந்த கால்நடையும் வளர்க்குற மாதிரி இல்லை. எப்படின்னா நாய் வளர்க்குறாங்க. ஆனால் பசுமாடு எல்லார் வீட்லேயும் முன்னாடி இருந்துச்சு. இப்போ பசுமாட்டோட நிலைமை எல்லாம் மோசமாகி நம்ம பாலே பவுடராக போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பசுமாட்டோட குணம் வந்து எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பசுமாடு என்ன பண்ணுமா, நம்ம முதலாளி வந்து போய் புல்லோ இல்லை ஏதோ சாப்பாடு கொடுக்கும்போது நம்மளை முகர்ந்து பார்க்குமா. முகர்ந்து பார்க்கும்போது அதுக்கு என்ன தோணுமா, நமக்கு ஏதாச்சும் ஒரு நோய் இருந்தா, நமக்கு ஏதாச்சும் ஒரு காய்ச்சலோ இல்லை ஏதாச்சும் ஒரு சளியோ அது இருந்தால் பசுமாட்டுக்கு நல்லா தெரியுமா. இது மேயும் போது இப்போ நான் முதலாளி, நான் ஒரு பசுமாடு வளர்க்குறேன், எனக்கு சளி இருக்கு, சளிக்கு எந்தெந்த மூலிகையெல்லாம் தேவையோ அந்தந்த மூலிகையெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு வந்து அதை பாலா குடிச்சு, அந்த பாலை நான் குடிச்சா எனக்கு எல்லாமே சரியா போகுன்ற ஒரு பசுமாட்டுக்கு இருக்க தொண்டுள்ளம் ஏன் இங்க இருக்கிறவங்களுக்கு இல்லை? அதான் என்னோட கேள்வி. நிறைவாக நம்ம எப்படி தொண்டை உள்ள தொண்டு
பரவாயில்ல, வாத்தியாரெல்லாம் எரும மாடுன்னு தான் திட்டுவோம். தம்பி நாகரிகம் கருதி பசுமாடுன்னு திட்டிருக்கேன்.
நம்ம எப்படி தொண்டர்களாகலாம்? எதுவுமே பண்ண வேணாங்க. கோயிலுக்கு போக வேணாம், காசி போக வேணாம், ராமேஸ்வரத்துக்கு போக வேணாம், எதுக்குமே போக வேணாம். ஆனா கடவுள் நம்ம கூடயே இருக்கணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒரே ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன்.
அருமை.
இந்த சீக்ரெட்டை நீங்க செஞ்சீங்கன்னா கடவுள் உங்க வீட்டுல வாட்ச்மேன் என்ன உங்க வேலைக்காரனா இருப்பார். அதுதான் என்னன்னா, நீங்கள் முதியோர் இல்லங்களுக்கு பொன் கொடுங்கள், பொருள் கொடுங்கள், எதை வேணாலும் கொடுங்கள். ஆனால் தயவு செய்து உங்களை ஈன்ற பெற்றோர்களை மட்டும் கொடுத்து விடாதீர்கள். இதுதான் நீங்க பெத்த பெத்த கடன் சொல்றாங்கல்ல, அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக சிறந்த தொண்டு என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல அருமை.